நான் முத்துப்பேட்டிலேருந்து வர்றேன். என் பேர் புதியப்பன். கடந்த 20 ஆண்டு காலமாக இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கத்தில் கடந்துக்கிட்டு இருக்கேன். பாக்கர் அலி நீங்கள் எல்லாம் வர முதலேருந்து. என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒருத்தர் 5 வேளை முறையாக தொழுகை வைக்கிறாரு, நோன்பு நோக்கிறாரு, எல்லா கடமைகளும் ஒழுங்காக செய்கிறாரு. ஆனால் வட்டி வாங்குறாரு, அடுத்தவனுக்கு இடைஞ்சல் கொடுக்குறாரு. ஆனால் எல்லா அமல்களும் ஒழுங்காக செஞ்சுட்டு இந்த மாதிரி அடுத்தவனுக்கு இடைஞ்சல் தர்றது, அடுத்தவனை தொழிலை பாதிக்க வைக்கிறது, இந்த மாதிரி வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. என்னையா இப்படி செய்றியான்னு கேட்கும்போது, எனக்கு இப்போ தண்டனை கிடையாது, ஏன்னா உன்னை கடவுள் தண்டிக்க மாட்டாரா, இதெல்லாம் ஒழுங்கா செய்றியே, இதை ஏன் செய்யறேன்னு கேட்கும்போது, எனக்கு உன்னை ஆண்டவன் கேட்க மாட்டானான்னு கேட்கும்போது, இங்கே என்ன கேட்க மாட்டான், என்ன மறுமையில தான் கேட்பான், அதனால என்ன ஆண்டவன் கேட்கறதெல்லாம் நீ பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன பதிலுங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
குர்ஆன் இந்த சகோதரருக்கு வந்து தமிழாக்கம் குர்ஆன பரிசாக கொடுக்கப்படுகிறது.
அதாவது இஸ்லாத்துல இருக்கிற ஒருவர் தொழுகிறாரு, நோம்புலாம் வைக்கிறாரு, அதே நேரத்தில் வட்டி வாங்குறாரு, பிறர் சொத்தை அபகரிக்கிறார், அடுத்தவன் சொத்தை அட்டை போடுறாரு. இப்படியா இருந்து என்னன்னு கேட்டா அது இறைவன் என்னைய கேட்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி தெனாவட்டவரை பதில் சொல்றாரு. இவரை பற்றி என்னன்னு கேட்கிறாங்க. முதல் விஷயம், இஸ்லாம் இதை பற்றி என்ன சொல்லுதுன்னு கேட்டா, மனிதர்கள் செய்கிற குற்றங்கள் பாவங்கள் இருக்குல்ல, அதை இஸ்லாம் ரெண்டாக பிரிக்கிறது. நல்லா விளங்கிக்கிறது. இஸ்லாம் வந்து பாவங்களை இருவகையாக பிரிக்கிறது. ஒன்று கடவுளுக்கு மனிதன் செய்கிற பாவம், இன்னொன்று மனிதனுக்கு மனிதன் செய்கிற பாவம். ரெண்டாக பிரிக்கிறது. இப்ப நான் தொழுகிறேன்னு வைங்களேன், தொழுகலை, இதுல உங்களுக்கு என்ன இருக்கு? யாருக்கும் பாவம் கிடையாது. ஆனா கடவுளுடைய கட்டளை நான் மீறி இருக்கிறேன், கடவுளுக்கு பாவம். ஒருவன் தொழாமல் தொழுகை நடத்தாமல் இருப்பானேயானால் அந்த பாவம் இறைவனுக்கு செய்கிற பாவம். நோன்புன்னு எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது, இதை ஒருத்தன் செய்யல, செய்யாட்டி யாருக்கு செய்யறான் பாவம்? இறைவனுக்கு செய்கிறான், இறைவனுடைய கட்டளையை மீறுகிறான். அந்த பாவம் ஒரு வகை இருக்கு. இன்னொரு வகை என்னன்னு கேட்டா, உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டு நான் ஏமாத்துறேன் அல்லது மோசடி பண்றேன், நல்ல நோட்டுக்கு பதிலாக கள்ள நோட்டை தந்து தெரிஞ்ச உங்களை ஏமாத்துறேன், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சொந்தமான இடத்தை நான் ஆக்கிரமிச்சுக்கிறேன். இப்படியெல்லாம் நான் செய்தால் இது வந்து மனிதனுக்கு நான் செய்கிற பாவம். உங்க இடத்தை நான் சொந்தமாக்கணும் உங்களுக்கு செய்யற பாவம். இஸ்லாம் இறைவன் எங்க இஸ்லாம்ல எங்களுக்கு என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, நீ கடவுளுக்கு செய்யற பாவங்களை நீ மன்னிப்பு கேட்டு திருந்தி விட்டால் கடவுள் மன்னித்து விடுவார்.
மனிதனுக்கு பாவம் செய்துவிட்டு அவன் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் உன்னை கடவுள் மன்னிக்க மாட்டார். இஸ்லாம் பாவ மன்னிப்புன்னு சொன்னா யார் இதை வேண்டாலும் ஆட்டையை போட்டுக்கலாம், தொழுதா போதும், அந்த கணக்கெல்லாம் கிடையாது. இஸ்லாத்துல வந்து ஒரு மனிதனுக்கு நீங்கள் அநீதி இழைத்து விட்டால், அநீதிங்கிற காசு பணத்துல மட்டும் இல்ல, அவன் புண்படுற விதமா அசிங்கமா திட்டிப்புட்டீங்க, மன நொந்து போயிட்டான், அவன்கிட்ட போய் கெஞ்சி தெரியாம திட்டி மன்னிச்சுக்க என்று சொல்லி அவன் மன்னித்தால் நீங்கள் இறைவன்ட்ட தப்பிச்சுக்கிருவீங்க. அவன் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் தொழுகை உங்கள் நோம்பெல்லாம் அங்க உங்களுக்கு உதவாது. நபிகள் நாயகம் சொன்ன ஒரு ஹதீஸ், ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன். நியாய தீர்ப்பு நாள் வழங்குவதற்காக இறைவன் எல்லாரையும் உயிர் கொடுத்து எழுப்புவான். எங்க நம்பிக்கை பிரகாரம், இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இந்த உலகம் ஒரு நாள் அழிக்கப்படும். இப்படியே போய்கிட்டு இருக்காது. ஒரு நாள் இந்த உலகம் முற்றிலும் அழிக்கப்படும். அழிக்கப்பட்ட பிறகு முதல் மனிதரில் துவங்கி அழிக்கப்படும் போது வாழ்ந்தார்கள் இல்லையா, அவ்வளவு பேரையும் ஒரு உத்தரவில் கடவுள் திரும்ப உயிர் கொடுத்து எழுப்புவார். அதுல நீங்க இருப்பீங்க, நான் இருப்பேன், எல்லாரும் இருப்போம். அப்ப கடவுள் வந்து எல்லாரும், எல்லா மதம், எல்லா ஜாதி அனைவரையும் கடவுள் ஒரு உத்தரவில அழித்து விட்டு திரும்ப உயிர்ப்பிப்பார். உயிர்ப்பித்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவன் என்ன செஞ்சாங்கிற கடவுள்கிட்ட பதிவு சரியா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அனைத்தும் நம்மிடத்துல பதிவாக இருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. அவர் ரெக்கார்டு வைத்திருக்கிறார். அதை வைத்து ஒவ்வொருத்தர்ட்டையும் கேள்வி கேட்டு விசாரித்து நல்லவனுக்கு சொர்க்கம், கெட்டவனுக்கு நரகம்னு தண்டனை கொடுப்பார். இதுக்கு தான் நியாய தீர்ப்பு நாள் நாங்கள் வச்சிருக்கிறோம். அதுல வெற்றி பெறுவதற்காக வேண்டி இந்த உலகத்துல எவ்வளவு கஷ்டம்னாலும் போட்டு பரவாயில்லை, அங்க நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் முஸ்லிம்களுடைய ஒரு அடிப்படையான நம்பிக்கையா இருக்கும். அந்த அடிப்படையில நபிகள் நாயகம் சொல்றாங்க, அந்த மறுமை நியாய தீர்ப்பு நாளில் ஒரு மனிதன் வருவான். எல்லாரும் வர்ற மாதிரி ஒரு வருவான். எப்படி வருவான் என்றால், அதிகம் அதிகம் தொழுதிருப்பான், அதுக்கு ஒரு மார்க்கு. அதிகம் அதிகம் நோன்பு நோட்டிருப்பான், அதுக்குள்ள மதிப்பெண்கள் கிடைக்கும் அவனுக்கு. அதிகம் அதிகம் தான தர்மம், அப்படி என்னென்ன நல்ல காரியங்கள் இருக்கோ எல்லாத்தையும் செய்தவனாக இறைவன் முன்னால் வருவான். பார்த்தா இவ்வளவு செஞ்சிருக்கிறானே, இவனுக்கு கன்ஃபார்மா சொர்க்கம் தான் எல்லாரும் நினைப்பாங்க. அவன் கொண்டு வர்ற மூட்டையை பார்த்தோம்னு சொன்னா, இவ்வளவு தொழுது இருக்கிறான், இவ்வளவு நோன்பு வச்சிருக்கிறான், இவ்வளவு இறைவனுக்காக வேண்டிய நல்லறங்கள்லாம் செஞ்சிருக்கிறான் என்று இவன் கன்ஃபார்மா சொர்க்கத்துக்கு போயிருவான் என்று நினைக்கும் அளவுக்கு வருவான். வரும் பொழுது அவன் ஒருவனை திட்டி இருப்பான், ஒருவனை ஏசி இருப்பான், ஒருவனுடைய பொருளாதாரத்தை அநியாயமாக சாப்பிட்டிருப்பான். அவர்களெல்லாம் எழுவார்கள். எழுந்து இறைவன்ட்ட முறையிடுவான், இறைவா இவன் என்னை இந்த மாதிரி திட்டினான், எனக்கு நியாயம் வழங்கு. அங்க என்ன நியாயம் வழங்குறது? காசா கொடுக்க முடியும்? அங்க காசெல்லாம் செல்லாது. அங்க என்ன நியாயம் வழங்குவாங்க? இவனுடைய நன்மை இருக்குதுல, அந்த நன்மை எடுத்து திட்டினில இந்த நன்மை ஒரு வாரம் தொழுக நன்மை அவன்கிட்ட கொடு, மைனஸ் ஆகி போயிடும். இன்னொருத்தன் வந்து என்னை அடிச்சு விட்டான்னு வருவான், அவனுக்கு இந்த நோன்பை கொடு இப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தனுக்காக கொடுத்து முடிச்ச உடனே எல்லா நல்லறங்களும் காலியாகி போயிடும். ஏன் அவனுக்கு நியாயம் வழங்கணும், பாதிக்கப்பட்டவனுக்கு நியாயம் வழங்க வேண்டும். அப்ப அவன் என்னுடைய பணத்தை எடுத்து விட்டான் என்று முறையிட்டால் நான் என்னுடைய தொழுகை அந்த நன்மை எல்லாம் அவனுடையதாக மாறிவிடுகிறது. இப்படி எல்லாம் கொடுத்து முடிச்ச உடனே இன்னும் கொஞ்சம் பேர் கேஸ் வெயிட்டிங் நிற்பான், இறைவா எனக்குண்டு இவன்ட்டு அது தொழுகை நோன்பு எல்லாம் காலியா போயிடும். தொழுகை நோன்பு அதுக்குள்ள மதிப்பெண்கள் எல்லாம் அடுத்த ஆளுக்கு மாற்றப்பட்டுரும், அதுக்கு மேலேயும் இருக்கும். அப்ப எல்லாம் என்ன செய்வான் இறைவன், என்ன செய்வான், அவனுடைய ஒரு பாவ சுமை எடுத்து இவன் தலையில வைப்பான். இவன் செய்யாத ஒரு பாவத்தை, ஏன் அவன் நியாயம் வழங்கணும்ல, அவன் சுமக்கிற ஒரு பாவத்தை தூக்கி இந்த இதை அவன் தலையில வச்சுட்டான் போ உனக்குள்ள நீதின்றுவான். அப்ப இறைவன் எல்லாருக்கும் நியாயமான தீர்ப்பு வழங்குவதற்காக வேண்டி இப்படி இவன் செய்த நல்லறங்கள் எல்லாம் ஒண்ணும் இல்லாம போய் கடைசியில் நரகத்துக்கு போவான் இருக்குது. அப்ப நீங்க சில மதங்களை பத்தி அதிகமான பேர் தப்பா நீங்க புரிஞ்சு வச்சிருக்காங்க. எப்படி நம்ம பாட்டுக்கு அல்லா அல்லான்னு தொழுதுட்டா என்ன நியாயம் வேணாலும் பண்ணலாம், யாரை வேணாலும் ஏமாத்தலாம், ஊர் அடிச்சு உலையில போடலாம், அப்படி எல்லாம் நிறைய பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது நடக்காது, இஸ்லாத்தில் நடக்காது. இஸ்லாத்தில் நீங்க என்ன செஞ்சாலும் சரி அதற்குரிய பரிசுகளை தரும் பொழுது மனிதனுக்கு பாக்கி இருக்குதான்னு நல்லா பார்ப்பான், மனிதனுக்கு அநியாயம் பண்ணிருக்கான்னு பார்ப்பான். மனிதனுக்கு நீ அநீதிழைத்தால் அவங்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்க. நபிகள் நாயகம் அவர்கள் கடைசி உரையில சொன்னார்கள், காசு பணமெல்லாம் பயனளிக்காத நாள் வருவதற்கு முன்னால் யாருக்கெல்லாம் அநீதி இழைத்திருக்கிறீர்களோ அவரிடத்துல மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுங்கள். உன்ட்ட கொடுக்க முடியாட்டி மன்னிப்பு கேட்டுக்கிறணும். ஒரு ஆளை ஏமாத்தி விட்டீங்க, 1 லட்ச ரூபா தானே ஏமாத்தி கொடுக்க முடியல, அவன்கிட்ட போய் கெஞ்சி நான் தரத்தாப்பா இருந்தேன் மன்னிச்சுக்க, என்னை தர முடியல, என்னை மன்னிச்சேன்னு சொல்லு, இனிமே அதை கேட்காது, விட்டு தள்ளிடு என்று சொல்லி அவன் குளிர்ந்து விட்டால் நீங்க தப்பிச்சீங்க. ஒன்னு கொடுக்கணும், இல்லைன்னா அவன் மனப்பூர்வம் ஒத்துக்கொள்ளணும். அப்படி இல்லை என்று சொன்னால் உங்களுடைய ஹஜ்ஜி தொழுகை எதுவும் யூஸ் இல்லை, எதனாலே நீங்கள் வெற்றி பெற முடியாது. எத்தனை வருஷம் படிச்சாலும் சரி, எவ்வளவு 100 வருஷம் நீங்கள் வணக்க வழிபாட்டிலே மூழ்கி கிடந்தாலும் சரி, உபரியான தொழுகைகளை தொழுது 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 குவித்திருந்தாலும் சரி, ஜெயிக்க முடியாது என்றுதான் எங்க மார்க்கம் சொல். அப்படிங்கும் போது அந்த முத்துப்பேட்டை ஆளு மார்க்கத்தை ஏமாத்துறாரு. இந்த சகோதரர் சொன்ன ஆள் என்ன செய்யறாரு, இஸ்லாத்தை பற்றி தப்பாக நினைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் எதுக்கு நீ தொழுகிற? தொழுகிறது எதுக்கு? மறுமைக்கா உலகத்துக்கா? தொழுதா அங்க ஏதாவது பதவி கிடைக்குமா? தொழுதா பணம் கிடைக்குமா? இல்ல தானே. நேரா நேரம் போய் தொழுவுறன்னு சொன்னா மறுமையில இறைவன் அதுக்கு கூலி கிடைக்கும், இறைவன் சொர்க்கம் தருவார் தானே தொழுவுற. அது கிடைக்காது. இப்ப நீ செஞ்ச வேலைக்கு ஒண்ணு இல்லாம போயிருமாப்பா, எதுக்கு தொழுகைக்கு அர்த்தம் இல்லாம போயிடுதே என்று என்ன செய்யணும்? அப்படிப்பட்ட சகோதரன்லாம் புரியணும். மனிதர்களுடைய உரிமையில் அவதூறு சொல்றது, பொய் சொல்றது, திட்டுறது, ஏசுறது, கொல்றது, பண மோசடி செய்யறது, எல்லாமே மனிதனுக்கு செய்யற பாவங்கள் எல்லாத்துக்கும் அந்த மனிதன் மூலம் பதிலடி இருக்கிறது. அவன் மனம் குளிராத வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இதுதான் எங்களுடைய இஸ்லாமிய சரியான நம்பிக்கை. அதை விளங்குனவர்கள் சரியா நாங்கெல்லாம் நடப்போம். எந்த அளவுக்கு நடப்போம்? மார்க்கத்தில் அப்படி இல்லை. எந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு கேட்டா, இந்த ஹஜ்ஜி போறாங்கல்ல, ஹஜ்ஜிக்கு போகும்போது எங்க ஆளுக்கு என்ன செய்வாங்கன்னா, நீண்ட தூரம் அந்த காலத்துல, இப்ப பிளைட்ல போயிட்டு ஓடியாந்துடுறாங்க. அந்த காலத்துல ஹஜ்ஜின்னு சொன்னா கால்நடையாக போவாங்க. போய் சேருவதற்கே 20 நாள் ஆகும், 25 நாள் ஆகும், திருப்பி வர்றதுக்கு 25 நாள் ஆகும். 3 மாசத்தை ஒதுக்கிடுவாங்க ஹஜ்ஜிக்குன்னு. அப்படி போகும் பொழுது போற வழியில சிங்கம் சாப்பிட்டுருமா, புலி சாப்பிட்டுருமா, கடல்ல விழுந்து செத்துருமான்னு பயந்துகிட்டு ஒவ்வொருத்தட்டையா மன்னிப்பு கேட்டு போவாங்க. ஹஜ்ஜிக்கு போகும்போது, நான் ஹஜ்ஜிக்கு போறேன், நான் ஏதாவது ஒண்ணு பேசியிருந்தா மன்னிச்சுக்க, உன்னை அடிச்சிருந்தா மன்னிச்சுக்க, உனக்கு நான் தர வேண்டியிருந்தா அதை மன்னிச்சு விட்டுரு, நான் ஹஜ்ஜிக்கு போறேன். எதுக்கு நான் நீண்ட காலம் ஆகுதுல, நீண்ட காலம் போய் என்ன அப்படியே இறந்து போயிட்டேன்னு சொன்னா இந்த ஹஜ்ஜே யூஸ்லெஸ் போயிடும், பயன் இல்லாம போயிடும் என்று சொல்லி அந்த காலத்தில் மன்னிப்பு கேட்டு போவாங்க. இப்படி நாங்கள் பயிற்சி வைக்கப்படுவோம். எங்க மார்க்க அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் மனுஷனுடைய உரிமையை பறிச்சிடாதீங்க, வாங்கின கட்டணம் ஏமாத்திராதீங்க, மோசடி பண்ணாதீங்க. அதுக்கு பேர் அப்படி ஒரு கடவுள் தேவையில்லைங்க. நீ பாட்டு களவாடிக்க, எனக்குள்ள காணிக்கை பண்ண அவன் கடவுளா? நீ எவனாட்டில் ஏமாத்திக்க, மன்னிப்பு கேளு, உண்டியல ஒரு காசை போடு, நான் உன்னை விட்டுருவேன், அது கடவுளாம? அப்படி கடவுள் நமக்கு என்னத்துக்கு? கடவுள் என்ன செய்யணும்? அற்பர்களுக்கும் பாமர மக்களுக்கும் பாதிக்கப்பட்டவனுக்கும் நியாயம் வழங்கணும். அந்த நியாய தீர்ப்பு வழங்குறவனா இருக்கணும் என்று நாங்க நம்புறதுனால அவர் இந்த சகோதரர் அப்படி ஒரு முஸ்லீம் சகோதரர் இருக்காருன்னு சொன்னா அவர் யாருன்னு கரெக்டா விசாரிச்சு நம்ம சகோதரர் அவருக்கு புத்திமதி சொல்லி இப்படிலாம் நடக்காதீங்க, பாவியா போயிருங்கன்னு புரிய வைங்க. சரியா? அந்த சகோதரத்தை கேட்டுக்கிட்டு அடையாளங்க.